இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: தன்னலமில்லாத தலைவர்கள். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சமகாலத்து இறைவாக்கின இகழப்பட்டு ஒதுக்கப்படுவதும் காலம் சென்று அவர்களுக்கு அங்கீகாரம் ஏற்படுவதும் உலக வரலாறு. ஓய்வு நாள் மனிதருடைய விடுதலை நினைப்பூட்டும் நாள் என்பதால் இயேசு அந்நாளில் நன்மை செய்வதில் ஆர்வமுடையவராயிருந்தார். இது மரபு கடைபிடிப்பதற்கான வழிபாடுகளையும் ஓய்வு நாள் அறிவுக்கு பொருந்தாத விதிகளையும் கேள்விக்குள்ளாக்கியது. அதே வேளையில் ஓய்வு நாள் வழிபாட்டின் போது முந்தின காலத்து இறைவாக்கினர்களின் நூல்கள் வாசிக்கப்பட்டு விளக்கங்கள் தரப்பட்டன. அவர்கள் அவ்வாறு வழிபாட்டில் பயன்படுத்திய இறைவாக்கினர் நூல்களில்தான் பலி அல்ல இரக்கத்தை கடவுள் விரும்புகிறார் என்பது போன்ற பகுதிகளும் வாசிக்கப்பட்டு விளக்கங்கள் தரப்பட்டன. ஆபேலின் இரத்தம் முதல் சக்கரியாவின் இரத்தம் வரை ஆபேலின் பலி கடவுளால் ஏற்கப்பட்டதால் அவர் கொலை செய்யப்பட்டார். எனவே அவர் இறைவாக்கின வரிசையில் முதலிடம் பெறுகிறார். யோசுவா அரசு காலத்தில் யோயாதா குருவின் ஆலோசனைப்படி முதலில் ஆலயம் பழுது பார்க்கப்பட்டு வழிபாடுகள் முறையே நடந்தன. யோயாதா இறந்தபின் அந்நிய தெய்வ வழிபாடுகளுக்கு யோவாசு இடமளித்தார். இதனை யோயாதாவின் மகன் சக்கரியா கண்டித்தால் யோவாசு மன்னனின் உத்தரவின் பேரில் சக்கரியா ஆண்டவருடைய இல்லத்திலேயே கொல்லப்பட்டார். திருச்சட்ட அறிஞர் தரும் விளக்கங்கள் எந்த கேள்வியுமின்றி ஏற்கப்பட வேண்டியவை என்ற ஒரு எழுதப்படாத சட்டம் அமுலில் இருந்தது. இதனையே அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று ஆண்டவர் சாடுகிறார். நீதி சட்டத்திற்கும் தொடக்க நூல் முதல் குறிப்பேடுகள் வரை அடங்கியிருந்த முப்பத்தி ஒன்பது நூல் கொண்ட மறைநூலுக்கும் விளக்கமளித்து போதிப்பது அவர்களது பொறுப்பாயிருந்தது. ஆனால் அந்தோ பரிதாபம், மறைநூலை திறனாய்வு பார்வையுடன் படித்து அதில் காணப்படும் கடவுளின் ஞானம் எது, அதற்கு முரணான போக்குகள் எவை என்பதை அவர்கள் ஆராய்வதில்லை. வேறு யாரும் கேள்விகள் எழுப்பதையும் அவர்கள் அனுமதிப்பதில்லை.
அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நமது நாட்டில் ஏராளமான தலைவர்களுக்கு நினைவு சின்னங்களை எழுப்பியிருக்கிறோம். ஒரு சில தலைவர்களின் பிறந்த நாளில் பொது விடுமுறை அறிவித்து அவர்களை சிறப்பாக நினைவு கூறுகிறோம். முகநூல் பதிவுகளில் இன்றைக்கு சமுதாயத்திற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம். ஆனால் இவர்கள் வாழ்ந்தபோது இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்ல மனிதர்களுக்கு அவர்களுக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கிறோமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. லைக் போடுவதோடும் கமெண்ட் எழுதுவதோடும் நின்று விடுகிறோம். அவர்களை வெறும் அடையாளத்திற்காகத்தான் வைத்திருக்கிறோமே தவிர அவர்களை ஆளவோ அதிகாரத்தை கொடுக்கவோ நாம் விடுவதில்லை. இரோம் ஷர்மிளா, மேதா பட்கர், சுப உதயகுமார், தோழர் நல்லகண்ணு என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. மக்களுக்காக உண்மையாக உழைக்கிறவர்களை நாம் எப்போதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இது இப்போது மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களின் தொடக்க கால வரலாற்றிலிருந்தே நாம் பார்க்கலாம் என்பதைத்தான் இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இறைவன் இந்த உலகத்தை படைத்த தருணத்திலிருந்து எத்தனையோ மனிதர்கள் கடவுளின் ஆவியால் தூண்டப்பட்டு மக்களை வழிநடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் முடிவு பரிதாபமாக இருந்திருக்கிறது. கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் நினைவு சின்னங்களை எழுப்பியிருக்கிறார்கள். உயிரோடு இருந்தபோது அவர்களை கொடுமைப்படுத்தியவர்கள், கொலை செய்தவர்கள் நினைவு சின்னங்களை எழுப்பியிருப்பது கொடுமையிலும் கொடுமை. இந்த முரண்பாட்டை இயேசு சுட்டி காட்டுகிறார். நல் மனிதர்களை நாம் எப்போதும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய சமூக அங்கீகாரத்தையும் அவர்களுக்கு உறுதுணையாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகத்திற்கு விடிவு கிடைக்குமே அன்றி மற்ற வழிகளில் வாய்ப்பில்லை. உண்மையான பொதுநலவாதிகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தன்னலமில்லாத தலைவர்களை உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கிறேனா? நல்ல மனிதர்களை அடையாளம் கண்டுகொண்டு ஊக்கப்படுத்துகின்றேனா? நல்லவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தன்னலமில்லாத தலைவர்களை உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளவும், நல்ல மனிதர்களை அடையாளம் கண்டுகொண்டு அவர்கள் வழியில் வாழவும், நல்லவர்களுக்கு எதிராக செய்கின்ற செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.